ஏய்!
அம்மா ஐயா ஏ அப்பா இந்த திருக்கு திருக்குதா
யார் நீ?
யாரு?
இவரு இப்ப கூப்பிட்டாங்களேன்னு ரொம்ப முக்குதாரு.
ஆமா சரி, என்ன ஆகும்?
அம்மா பேரை கூப்பிட்ட உடனே நீ ரொம்ப முக்குனேன்னு வைகி தையல் புரிந்துரும்.
தையல் வேற போட்டிருக்கோம்.
பிறகு
உனக்கு என்ன தெரியும்? என் மேல வர்றது எனக்கு தான் தெரியும்.
சரி.
அப்படியா?
வராத வராதங்க, நானே நொஞ்சு போய் இருக்கேன்.
ஆ சரி.
என் மேல வராத.
ஆ
பிறத்திருக்க அந்த மொட்டையர்கிட்ட போறோம். அவர்கிட்ட சொன்னேன், இல்ல அவர் பயபக்தியா இருக்க மாட்டாரு, நீ தான் எனக்கு பயபக்தியோட விரதம் இருப்ப.
ஆ சரி. ஆ
ஆமா ஆமா, இவர் ரொம்ப பயபக்தியா 3 மாசமா குளியாம இருக்காரு.
அப்ப நல்ல பெரிய டாக்டரை பாரு,
சரி, உங்க மேல வாரது யார்? அது அடங்காப்படாதி.
அதான் அடங்கப்படாரி.
உங்க மேல வர்றது தப்பு.
ஏன் வரக்கூடாதுங்காரு?
இந்த சவுண்ட சொல்லுங்க.
இதை கொஞ்சம் குறைங்க ஐயா, கொஞ்சம் குறைங்க இதை.
அவன் மேல வர்றது தப்புனா என் மேலதான் வாரம்னு அடம் பிடிக்கா.
ஆ
அம்மா ஏன் தாத்தா மேல வாராருன்னா
எதுக்கு?
எதுக்கு
அவர் இருந்த விரதம் அப்படி விரதம்.
அதான்
என்ன வருது அப்படி?
அவரு ரொம்ப உடம்புக்கு நல்லா இல்லைன்னு நானும் ஆச்சியும் ஜோசியம் பார்க்க போனோம் தாத்தாவுக்கு.
ஆ சரி சரி,
அப்ப ஜோசியக்காரர் சொன்னாரு, தாத்தாவுக்கு தண்ணியில கண்டமா இருக்கு, தண்ணியில கண்டம் இருக்கிறதுனால தாத்தாவை கிட்ட போக சொல்லாதே அப்படின்னாரு.
என்ன சொன்னாரு? ஆ
நான் தான் இப்ப தண்ணியை கண்ட என் பாட்டுக்கு தூரம் விலகி போயிருவேன்,
தண்ணியில கண்டோம்னா தண்ணிக்கிட்டே போகக்கூடாது.
குளிக்கவே மாட்டேன்.
சரி,
குளிச்சு 3 மாசம் ஆச்சு.
சொல்றத கேளு முதல்ல.
ஆ சொல்லு.
அவசரப்படாது.
தண்ணியில கண்டம்னு சொன்ன உடனே
ஆ
சரி,
இவர் குளிக்க கூடாதுன்னு சொல்லி குளிக்காமலே 3 மாசமா villupattu படிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஏம்மா சுவாசிக்காரு தண்ணியில கண்டோம்னு சொல்லியிருக்காரு, அப்புறம் தண்ணிக்கிட்ட போகப்படுமா?
போக மாட்டேன்.
தண்ணின்னா அந்த தண்ணியில கண்டம் இல்ல, தாத்தாவுக்கு இந்த தண்ணியில கண்டம்.
வேற எந்த தண்ணி? ஓ, இந்த 12 மணிக்குள்ள தண்ணியா?
நாங்க கடை பக்கமே போக கூடாதுன்னாரு ஜோசியக்கார்.
ஓ, அப்படி சொன்னாரோ?
இவர் கடை பக்கமே லாந்திக்கிட்டு இருக்காரு.
ஓ, இந்த தண்ணி.
ஒரே நாத்தமா இருக்கு.
நீ ஆச்சியும் போய் விவரம் கட்டியல, இது ஒரு வாரத்துக்கு முன்னக்கூட்டியே சொல்லலாம்ல.
ஆ உங்கள்கிட்ட சொல்றதுக்கு விவரம் சொன்னா நீ கேட்க மாட்டீர.
அப்படியா?
விவரத்தை சொன்னா கேட்கணும்ல.
சரி.
இந்த மைக்கு குறைக்க சொல்லுங்க.
ஆமா, அப்படி இருக்கிறதுனால
அப்படியா?
ஆ
சரி சரி சரி.
ஆமா தண்ணியில கண்டோம்னா குளியாம இருந்தேன்.
அதனாலதான் மாரியம்மான்னு பேரை சொன்ன உடனே தாத்தாவுக்கு அப்படியே அள்ளிக்கிட்டு வர ஆத்தா.
வரானா அப்படி இப்படி வரல, வந்து ஒரு குலுக்கு குலுக்கித்தான் என்ன விடுதா.
அது ஏற்கனவே உடம்பு கயிறு போல இருக்கு.
ஆமா
அம்மா வந்து அந்த முறுக்கு முறுக்குதா.
ஆள்.